அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நம்ம ஏற்கனவே முதல் காணொளியில வந்து முதல் ஐம்பது வினாக்கள் பார்த்துட்டோம். இப்ப அடுத்த ஐம்பது வினாக்கள் தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம காணொளிக்குள்ள போலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து போடுற தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான வினாக்கள் விடைகளோட வரப்போகுது. சரி வாங்க நம்ம காணொலிக்குள்ள போலாம். நிறுத்தற்குறிகள் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. இதை பாத்தீங்கன்னா படிக்கும் போதே தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் ஒன் தான் சரியான விடை. பிறமொழி சொல் சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. காலிங் பெல், காலிங் பெல் என்பது அழைப்பு மணி என்பது சரியான விடை. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டுபிடி. இதே எக்ஸ்பெரிமெண்டை ரிப்பீட் செய்து ஆன்சரை கண்டுபிடியுங்கள். இதே எக்ஸ்பெரிமெண்ட்னா செய்முறை, ரிப்பீட்னா மீண்டும், ஆன்சர்னா விடை. அப்படி பார்க்கும்போது இதே செய்முறையை மீண்டும் செய்து விடையை கண்டுபிடியுங்கள் என்பது சரியான விடை. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. விடை வகைகள். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது ஏவி கூறுவது டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நீ செய்வியா அப்படின்னு ஒருத்தன் கேட்கும் போது நீயே செய் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா ஏவி கூப்பிடுறாங்க. அதுல ஏவி அதாவது வேலை வாங்குறாங்க. அதனால இது என்ன வரும் அப்படின்னா ஏவல் விடைதான் வரும். நிறுத்தற்குறிகளை அறிதல். நிறுத்தற்குறிகள் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. கலாம் ஐயாவை காண்பதா எப்படி அப்படின்னு கேட்கணும் இல்லையா? கலாம் ஐயாவை காண்பதா, அது ஒரு ஆச்சரியம் இல்லையா? எப்படி அப்படிங்கிறது வினா. இதுல அப்ப எது சரியான விடைன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அலுவல் சார்ந்த சொற்கள் கலை சொல் இது. சோ ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, மோர்போம் அப்படின்னா சரியான விடை என்ன? உருபன் என்பது சரியான விடை. தவறான இணையை தேர்ந்தெடுக. இதுல தவறான இணை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல தவறான இணை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி. டாக்குமெண்ட்னா என்ன? பணமா வரும்? இல்ல இல்ல, டாக்குமெண்ட் பணம்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறான இணை. ஓமைகளால் விளக்கப்பெறும் பொருள்களுள் பொருந்தாதது. இதுல பொருந்தாதது கேட்டிருக்காங்க. ஓமைகளால் விளங்கப்பெறும் பொருள்களுள் பொருந்தாதது வினலுக்கு இறைத்த நீர் போல. பயனுள்ள செயலா? இல்ல, இது பயனற்ற செயல் வரணும். சரி அடுத்து பார்க்கலாம். பசுமரத்தாணி போல. ஆமா, எளிதில் மனதில் பதிதல். உடலும் உயிரும் போல மனமொத்த நட்பு. கிணற்று தவளை போல் உலகம் அறியவை. அப்போ ஆப்ஷன் ஏ தான் பொருந்தாதது. சரியா?
கொஸ்டின் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படிச்சுட்டு அப்புறம் ஆன்சர் பண்ணுங்க. ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. எலியும் பூனையும் போல, ரெண்டுமே எப்படி இருக்கும்? எப்ப பாரு எலியும் பூனையுமா சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ பகைமைதான் சரியான விடை. எவ்வகை வினை? கவிதா உரை படித்தாள் அப்படின்னு கொடுத்திருக்கு. கவிதா உரை படித்தால் செய்வினை. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. பிறவினை வாக்கியம் என கண்டெழுதுக. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெழுதுக. ஸோ இது எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல் இப்ப கொடுத்துருக்கதை பார்க்கலாம். இதுல பிறவினை வாக்கியத்தை தான் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஆஹ் குமரன் மலையில் நனைந்தான் வராது. எவ்வளவு உயரமான மரம், இதுவும் வராது. அப்துல் நேற்று வருவித்தான், இதுதான் சரியான விடை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். கம்பளம், குன்று, காக்கை, செங்கடல், தேங்காய். இதுல அகர வரிசையில ஃபர்ஸ்ட் வர்றது எப்படி? கக்கா கிக்கி வரிசையில கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ இதை ஈஸியா பாத்தீங்கன்னா நீங்க சுலபமா ஆன்சர் அடிச்சிடலாம். கக்கா கிக்கி குக்கு கிக்கி அப்படி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கக்கா கு கம்பளம், ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆஹ் கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. அன்பு, இன்பம், ஆற்றல், ஈடு, உணர்வு, அ ஆ இ வரிசையில பண்ணணும். அப்படி பார்த்தா ஆப்ஷன் டி தான் சரியான விடை. வேர் சொல்லின் வினையாளனும் பெயரை கண்டறிக. பாடு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப பாடியவள் என்பது சரியான வினையாளனின் பெயர். வேர் சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. கான், கான் கொடுத்திருக்காங்க. சோ அப்போ தொழில் பெயர் காணுதல் என்பது சரியான விடை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பரிவு, கருணை, அருள் இதெல்லாம் எதை குறிக்கும்? இரக்கத்தை குறிக்கும் இல்லையா? ஆப்ஷன் ஏ இரக்கம் என்பது சரியான விடை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஆதவன், பகலவன், ஞாயிறு. சோ கதிரவன் என்பது சரியான விடை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வாயு, வாயு, தென்றல், வழி, புயல், சூறாவளி இது எல்லாமே எதை குறிக்கிறது? காற்று இல்லையா? சோ சரியான விடை காற்று. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான இணையை தேர்வு செய்க, தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. கொடு, கோடு. சரியா? கொடுனா கொடுக்கிறது, கோடுனா நேராக வரைதல் இல்லையா? அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை அறுபத்தி ஒன்பதுக்கு. சோ எழுபதாவது கேள்வி, சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. வாடை காற்று வீசியது. வாடை காற்று வீசியது, வாடை காற்று இதுல இக்கு இல்ல. வெயில் சட்டென தணிந்தது, வெயில் சட்டென தணிந்தது. இதுல இத்து இருக்கு, இதுல இத்து இல்ல. சோ இப்ப இதை கண்டுபிடிச்சிருப்பீங்க நீங்களே. ஆப்ஷன் என்ன? ஒன்று மற்றும் மூன்று சரி.
இங்க ஒன்று மற்றும் மூன்று சரி எங்க இருக்கு? ஆஹ் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. மரபு பிழை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே கூரை, கூரை கட்டினர் வராது, கூரை உருவாக்கினர் வராது, வீடு தான் கட்டினர், ஆஹ் உருவாக்கினர் வராது, கூரை வேய்ந்தனர் வரும். இதுவே கூடைன்னு கொடுத்தாங்கன்னா கூடைக்கு வந்து முடைந்தனர் வரும். சரியா? அடுத்து பார்க்கலாம். பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. சோ இதுல வந்து இக்கு, இத்து, இத்து. சோ இதுல பொருந்தாதது வந்து பஞ்சு தான். ஓகே, பொருத்தமான சொல்லை கண்டறிக. இதுவும் அதே மாதிரி பாருங்க. இன்னு இஞ்சி என்ன இருக்கு, இதுல ஆயுத எழுத்து இருக்கு இல்லையா? சோ அப்போ எஃகு தான் பொருந்தாத சொல். வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது, ஆப்ஷன் சி தான். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள், கைப்பொருள். சோ ஆப்ஷன் பி என்பது சரியான விடை. என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்றென்றும், என்று கூட்டல் என்றும் என்றென்றும். சோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. வாசல் கூட்டல் அலங்காரம், வாசல் அலங்காரம். டக்குன்னு பார்த்தா ஆப்ஷன் பி டச் பண்ணிடக்கூடாது. வாசல் அலங்காரம். ஓகே, சோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஓகே, ஆப்ஷன் சில தான். என்னடா அதுல நம்ம கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி ரெண்டு லா கொடுத்துருக்காங்களே, நீங்க யோசிக்காதீங்க. வாசல் அலங்காரம். சோ இல்லு இல்லு கூட்டலா லா, வாசலா அலங்காரம். இங்க ஒரு லா இருக்கு இல்லையா? சோ வாசல் அலங்காரம். சோ ஆப்ஷன் சி சரியான விடை. எழுபத்தி எட்டாவது கேள்வி பார்க்கலாம். ஒருமை பன்மை பிழை நீக்குக, சரியான தொடரை தெரிவு செய்க. சரியான தொடரை தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. அதை செய்தது நான் அன்று, பானையை உடைத்தது கண்ணன் அல்ல, பகைவர் நீவிர் அல்லர், இவை பழங்கள் அல்ல. சோ ஆப்ஷன் டி தான் கரெக்ட், பழங்கள் அல்ல. அடுத்து எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி. தெளிவு ஓதல் உவசமம் பேர்த்தற்கு. ஓகே, தெளிவு நற்காட்சி, தெளிவு நற்காட்சி ஓர்தல் உவர்சமம் அடங்கி ஓர்தல் அகற்றுவதற்கு. சோ ஆப்ஷன் எழுபத்தி மூணாவது கேள்விக்கு சரியான ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான், டூ ஃபோர் ஒன் த்ரீ.
சொல்லும் பொருளும் பொறுத்துக. குந்த, மிசை, கந்தம், விசனம். இதுல எதனா ஒண்ணு தெரிஞ்சு அடிக்கலாம். குந்த அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், உட்கார இல்லையா? ஓகே, அடுத்து விசனமும் தெரியும்ல, கவலை. சோ இதை வச்சு நம்ம அடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஒண்ணுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஒண்ணு தெரிஞ்ச நம்ம சுலபமா அடிச்சிடலாம். சோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஓகே, இங்க எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் இதுல நம்பர் டூ தான் வருது இல்ல? மிசை மேல் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம அழகா அடிச்சிடலாம் ஆன்சர். அடுத்து பார்க்கலாம். எவ்வகை தொடர்? பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூக்களை பறிக்காதீர், இது ஒரு கட்டளையா சொல்லியிருக்காங்கல்ல, அப்ப இது கட்டளை தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. எவ்வளவு உயரமான மரம் அங்கே கொடுத்துட்டாங்க, ஆச்சரியக்குறி போட்டிருக்காங்கல்ல, அப்ப அது என்ன தொடர்? உணர்ச்சி தொடர். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சொல்லின் கூட்டப்பெயர் கான். சொல்லின் கூட்டப்பெயர் பழம் கொடுத்திருக்காங்க. அப்போ இதுல சரியான விடை பழங்கள் என்பது சரியான விடை. ஆப்ஷன் ஏ தான். இந்த மாதிரி கொடுத்தா நம்ம சுலபமா அடிச்சிடலாம். சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. ஆடு, ஆட்டை என்னன்னு சொல்லுவோம்? ஆடு கூட்டமா இருந்தா அதை என்னன்னு சொல்லுவோம்? ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ சி தான் சரியான விடை. பொருத்தமான நூலினை தெரிவு செய்க. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற விருந்தோம்பலின் சிறப்பை விளக்கும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கேட்டிருக்காங்க. விருந்தோம்பல் பற்றி சிறப்பா சொல்லியிருக்காங்க இல்லையா? இதுக்கு சரியான விடை என்னன்னா நற்றிணை தான் சரியான விடை. சேலின் சாயல் கலைச்சொற்கள் அறிகள். இதுக்கு வந்து சரியான தமிழ் சொல் கலைச்சொல் என்ன அப்படின்னா சேலின் சாயல் அப்படிங்கிறது வந்து கலர் நீளம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கலைச்சொற்களை அறிக. ஆன்சியன் லிட்ரேச்சர், ஆன்சியன் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டைய இலக்கியம் என்பது சரியான விடை. கலைச்சொற்களை அறிதல், சரியான இணையை தேர்ந்தெடுக. சரியான இணை கரெக்டா இதுல எது இருக்கு அதை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து கரெக்டா இருக்கிறது டவுன்லோடர் பதிவிறக்கம். ஆப்ஷன் சி தான் கரெக்டா இருக்கு. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி. இரு பொருள் தருக. அலை, இரு பொருள் கேட்டிருக்காங்க. அலைனா என்ன? நம்ம எல்லாருக்கும் அலை ஒரு அலை தெரியும்ல, கடல் அலைங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஈஸியா அடிச்சிடலாம். அலைந்து திரிதல் கடல் அலை. இரு பொருள் தருக. ஆறு, ஆறு சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். ஆறுனா நதி, இன்னொன்னு எண் இல்லையா? நம்பருக்கும் நம்ம ஆறு சொல்லுவோம்.
அடுத்து மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. மரபு பிழையற்ற தொடர். சேவல் கூவும், புறா கொக்கரிக்கும், கோழி சத்தம் போடும், கோழி கரையும். இதுல வந்து பிழையற்ற தொடர் வந்து சேவல் கூவும், சேவல் கூவும் அதான் கரெக்ட். புறா வந்து குணுகும், சரியா? கோழி கொக்கரிக்கும், உம் கோழி கரையும். ஆஹா, இதுல வந்து கோழி கொக்கரிக்கும் தான் கரெக்டா வரும். ஸோ சரியான பிழையற்ற, அதாவது கரெக்டா இருக்கதான் கேட்டிருக்காங்க. சேவல் கூவும் என்பது சரி. சரியான இணைப்பு சொல். காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது, பாட்டின் மூல ஊற்றே நீதான். சோ அப்ப அதுல அந்த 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 விடுபட்ட இடத்துல இணைப்பு சொல் இது என்ன வருது அப்படின்னு பார்க்கணும். நீங்க ஒவ்வொரு எழுத்தா போட்டு பார்த்து படிச்சு கண்டுபிடிக்கலாம், ஈஸியா இருக்கும். ஆஹ் காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது, எனவே அப்படின்னு வருமா, அது போல வருமா, ஏனெனில் வருமா? ஏனெனில் தான் கரெக்டா பொருந்தது. சோ ஏனெனில் பாட்டின் மூலே பாட்டின் மூல ஊற்றே நீதான். சோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஆ, யார் இது சாலையோரம் படுத்து கிடப்பது? சோ பார்த்தோன்னே தெரிஞ்சிருது. ஆ பக்கத்துல கேள்விக்குறி வராது, கமா வராது, ஆச்சரியக்குறி தான் வரும். சோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஊர் பெயர்களின் மறுவை கண்டுபிடிக்க. ஊர் பெயர்கள் மது, இந்த ஊர் பெயர்கள், அதாவது தமிழக ஊர் பெயர்களுக்கு மறு பெயர்கள் அப்படின்னு சொல்லி நான் என்னோட சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தமிழக ஊரு ஊர் பெயர்களுக்கு மட்டும் போட்டிருக்கேன். ஸோ அதை போய் பாருங்க. எக்ஸாம் கண்டிப்பா அதுல ஒரு ஒன்னு ரெண்டு மார்க் நம்ம கிளிக் பண்ணலாம். புதுக்கோட்டை, புதுக்கோட்டைக்கான மறு இப்ப என்ன அப்படின்னு பார்க்கலாம். புதுகை என்பது சரியான விடை. இதுவே வந்து புதுவை கேட்டிருந்தாங்கன்னா, புதுச்சேரி கேட்டிருந்தாங்கன்னா புதுவைன்னு வரும், சரியா? ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. திருநெல்வேலி, திருநெல்வேலி நெல்லை ஊர் பேரும் மறுவு. இதோ புதுச்சேரி, புதுச்சேரினா இப்பதான் சொன்னேன் புதுவை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. பொருத்தமான காலத்தை சுட்டுக. மாடுகள் இப்போது புல் மேய்கின்றன. சோ மாடுகள் இப்போது புல் மேய்கின்றன. சோ இப்ப நடந்துட்டு இருக்க காலம், அப்போ நிகழ்காலம் இல்லையா? பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. சரியான இணையை தேர்ந்தெழுதுக. கண்ணன் பாடுகிறான், கண்ணன் பாடுகிறான் நிகழ்காலம். மாணவி எழுதுகிறாள் இறந்த காலம் இல்ல, தப்பு. வளவன் சாப்பிட்டான், சாப்பிட்டான் சாப்பிட்டு முடிச்சிட்டான் எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, தப்பு. இதுவும் தப்பு, இதுவும் தப்பு. குமுதா கடைக்கு போனால், கடைக்கு போனால் ஆல்ரெடி போயிட்டா, எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, தப்பு. அப்ப இது சரியான இணை ஆப்ஷன் ஏ தான். பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. சரியான இணையை தேர்வு செய்க. கண்ணன் படித்தான், பூவிலி கோலம் வரை, கண்ணன் படித்தான் இறந்த காலம். உம் பூவிலி கோலம் வரைகிறாள் எதிர்காலம், கோலம் வரைகிறாள் வரைஞ்சிட்டு இருக்கா, ஓகேவா? எதிர்காலம் இல்ல, தப்பு. ஊட்டமிக்க உணவு உண்பார் எதிர்காலம், தப்பு, அது நிகழ்காலம் போட்டிருக்காங்க. பொது அறிவு நூல்களை தேடி படிக்கின்றார்.
தப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் தான் கரெக்டா இருக்கு இல்லையா? சோ ஆப்ஷன் ஏ தான் சரியான இணை. சரியான இணை கேட்டிருக்காங்க. சரியா? பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. நீத்து பாகம் குடிக்கவா, நீத்து பாகம் குடிக்கவா, சோற்று கஞ்சி குடிக்கவா வராது, சோள கஞ்சி குடிக்கவா வராது, உளுந்தங்கஞ்சி குடிக்கவா வராது, மேல் கஞ்சி குடிக்கவா என்பது சரியான விடை. அவ்வளவுதான். இன்னைக்கு அடுத்த ஐம்பது இது பார்த்தாச்சு. இன்னும் அடுத்தடுத்து நம்மளோட காணொலிகள் வரும். ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.